அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் இந்த வாரம் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. குறிப்பாக கஷ்டம், துன்பம், துயரத்தில் சிக்கி தவித்து கொண்டிருக்கும் ரிஷபராசியினருக்கு 28ஆம் தேதி முதல் 3/8/2024 தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் நீங்கள் இழந்த அனைத்தும் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக அமைஞ்சிருக்குதுங்க. அந்த வகையில் உங்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்குது. குறிப்பாக இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குருவும் செவ்வாயும் இணைந்து குரு மங்கள யோகத்தை உங்களுடைய ஜென்ம ராசியில் ஏற்படுத்துகிறாங்க. அதே போல் கடக ராசியில் சூரியனும் புதன் வக்ர இயக்கத்திலும், சிம்ம ராசியில் சுக்கிர பகவானும், கன்னியில் கேதுவும், கும்பத்தில் சனி வக்ர இயக்கத்திலும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில ரிஷபராசினியர்களுக்கு 28/7/2024 தேதி முதல் 3/8/2024 தேதி வரையுள்ள இத்தருணங்கள்ல குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ராசிநாதனான சுக்கிரன் சகாயஸ்தானத்தில் இருக்கிறாருங்க. புதனோடு இணைந்து இருக்கிறாரு. தனவரவு நிச்சயமாக உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல தடைப்பட்ட காரியங்கள் நிறைவேறுங்க. சொத்து வாங்கும் முயற்சிகள் கை கூட இருக்குது. புதிய வாகனங்கள் வாங்கும் அமைப்பு உண்டுங்க. தேவைகள் நினைத்தபடி நிறைவேறுங்க. தொழில் ஸ்தானத்தில் பலமாக சனி அமர்ந்திருப்பதால வருமானம் நன்றாக இருக்குங்க. மருத்துவ செலவுகள் குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய ராசி பிரகாரம் 11ஆம் இடத்தில் ராகு இருப்பதால் வெளிநாடு செல்லும் வாய்ப்புகள் உண்டுங்க. அதனால் அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுங்க. இருந்தாலும் கூட இடைத்தரகர்களை நம்பி ஏமாற வேண்டாம் என்பதையும் கிரக நிலைகள் உங்களுக்கு முன்கூட்டியே அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம ரிஷபராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வார கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த வாரத்தினுடைய தொடக்கத்தில் உங்களுடைய ராசிநாதனான சுக்கிரன் சகாயஸ்தானத்தில் தனாதிபதி புதனோடு இணைந்து சஞ்சரிக்கிறாருங்க. எனவே தனவரவு என்பது தாராளமாக வந்து சேரக்கூடிய ஒரு வாரமாக தாங்க இந்த வாரம் இருக்குது. என்னதான் செலவுகள் ஏற்பட்டாலும் கூட ஏதாவது ஒரு வகையில் பணவரவு என்பது இருந்து கொண்டே இருக்குங்க. அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டிய எந்த ஒரு அவசியமுமே இல்லைங்க. அதே போல நீங்கள் பணம் உங்களுக்கு பண நெருக்கடி ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இல்லைங்க. சொத்தும் வாங்கும் முயற்சிகளை மேற்கொண்டு வரும் ரிஷபராசினருக்கு சிறு முயற்சியிலேயே அந்த வெற்றி கிடைக்க இருக்குதுங்க. அதே போல நிகழ்கால தேவைகள் அனைத்துமே இந்த வாரத்தில் உங்களுக்கு பூர்த்தியாகுங்க. குருவினுடைய பார்வை பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் பதிவதால் பூர்வ புண்ணியத்தின் பலனாக கிடைக்க வேண்டிய யோகங்கள் அனைத்துமே இந்த தருணங்கள்ல குறிப்பா இந்த வாரத்துல உங்களுக்கு கிடைக்க இருக்கு என்பதையும் கிரகநிலைகள் தெல்ல தெளிவாக உறுதியளிக்குதுங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசியில் குருவும் செவ்வாயும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. உங்களுடைய ராசிக்கு குரு லாபாதிபதி, செவ்வாய் விரையாதிபதி. இவை இரண்டும் சேரும் போது கிடைக்கும் லாபம் முழுவதுமே விரயமாகும் நிலை உருவாகுங்க. என்னதான் பணவரவு இருந்தாலும் ஏதாவது ஒரு வகையில் விரய செலவுகள் ஏற்பட்டு கொண்டே இருக்குங்க. இந்த வீண் விரய செலவுகளை சுப செலவுகளாக மாற்றிக்கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்குது. எனவே சேமிப்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்வது நல்லதுங்க. அடுத்த தொகை கைக்கு கிடைக்குங்க. இட விற்பனை மூலமாக லாபம் கிடைக்கலாம். ஆனால் கிடைத்த லாபத்தை தொழிலுக்காக மூலதனமாக உபயோகப்படுத்திக் கொள்ள இயலாதுங்க. ஏதாவது ஒரு வகையில் செலவுகள் ஏற்பட்டு கொண்டே இருக்குங்க. உத்தியோகம், வீடு மாற்றம், இடமாற்றம் போன்றவை ஏற்படலாங்க. இந்த மாற்றத்தை ஏற்றுக்கொள்ளுங்க. இந்த மாற்றத்தின் காரணமாக நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் உங்களுக்கு எடுத்துக்காட்டுது. அதே போல ரிஷபராசினியர்களை பொறுத்த வரைக்கும் புதன் பகவான் தற்போது வக்ர நிலையில் இருக்கிறாருங்க. உங்களுடைய ராசிக்கு தன பஞ்சமாதிபதியானவர் புதன். அவர் வக்ரம் பெறும் பொழுது பணத்தட்டுப்பாடு அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குதுங்க. அதே போல கொடுக்கல் வாங்கலில் குழப்பங்கள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகளும் இருக்குது. அதனால் இந்த பண விஷயங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அதிக எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருப்பது மிக மிக அவசியங்க. அதே போல ஒரு கடனை அடைக்க மற்றொரு கடன் வாங்கும் சூழல் உருவாகங்களாங்க. எதையும் திட்டமிட்டு செய்ய இயலாது. நினைத்தது ஒன்றும் நடந்தது ஒன்றுமாக இருக்கலாங்க. தொழிலில் குறுக்கீடுகள் ஏற்படலாங்க. உத்தியோகத்தில் உங்களுடைய திறமைக்குரிய அங்கீகாரம் கிடைக்காதுங்க. அதனால் நீங்கள் கவலைப்படாமல் உங்களுடைய வேலையை சரிவர செய்து கொண்டிருக்கும் போது இன்று இல்லைனாலும் கூட என்றாவது ஒரு நாள் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம் என்பதையும் கிரகநிலைகள் உங்களுக்கு முன்கூட்டியே அறிவுறுத்துதுங்க. அதே போல ரிஷபராசினியர்களுக்கு சுக்கிரன் உங்களுடைய ராசிநாதனாகவும் ஆறாம் இடத்திற்கு அதிபதியாகவும் விளங்குபவர் சுக்கிரன். அவர் சுகஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் வேளையில் மகிழ்ச்சிகள் அதிகரிக்குங்க. பொருளாதார நிலை சீராகுங்க, சிறப்பாகவும் இருக்குங்க. இதனால உங்களுக்கு ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாக இருக்குது. வெளிநாட்டில் உள்ள நல்ல நிறுவனங்களிலிருந்து பணிபுரிய அழைப்புகள் கூட வரலாங்க. இப்படிப்பட்ட சந்தர்ப்பங்களை பயன்படுத்திக் கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்குது. எதிரிகள் விலகுவாங்க. இல்லத்தில் நல்ல சம்பவங்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குதுங்க. அதே போல ஆகாரத்தில் கட்டுப்பாடு செலுத்தி ஆரோக்கியத்தை சீராக வைத்துக் கொள்வதற்கான முயற்சிகளை மேற்கொள்வது மிக மிக நல்லது என்பதையும் கிரகநிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. ரிஷபராசினியர்களை பொறுத்த வரைக்கும் பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் அடுத்த 7 நாட்களில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு புகழ் கூடுங்க. வியாபாரம் தொழில் செய்பவர்களுக்கு மாற்று இனத்தவர்களுடைய ஒத்துழைப்போடு எதிர்பார்த்த லாபம் கிடைக்குங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு மேலதிகாரிகளுடைய ஆதரவு திருப்தி தருங்க. கலைஞர்களுக்கு ஒப்பந்தங்கள் வந்து சேருங்க. மாணவ மாணவிகளுக்கு ஆசிரியர்களுடைய ஆதரவும் அவர்களுடைய ஒத்துழைப்பும் உங்களுக்கு கிடைக்க இருக்குது. குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடைபெறுங்க. இதனால் வருமானம் என்பது திருப்திகரமாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாம இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் வக்ர இயக்கத்தில் இருக்கிறாரு. உங்கள் ராசிக்கு 9, 10 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சனி. அவர் பாக்கியஸ்தானம் மற்றும் தொழில் ஸ்தானத்திற்கு அதிபதியானவர். வக்ரம் பெறுவது அவ்வளவு நல்லதில்லைங்க. முன்னேற்ற பாதையில் முட்டுக்கட்டைகள் வரலாங்க. உடல் உபாதைகள் நீங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே நேரத்தில் உள்ளத்தில் தன்னம்பிக்கை குறையுங்க. தொழிலை சரிவர கவனிக்க இயலாது. எதிலும் மனக்குழப்பம், எதிர்பார்த்ததை காட்டிலும் கூடுதல் விரயம் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. உத்தியோகத்தில் உங்களுடைய முன்னேற்றம் பற்றி சக பணியாளர்களிடம் தெரிவிக்க வேண்டாங்க. நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்று இருப்பது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. ரிஷபராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஜென்ம ராசியில் செவ்வாய் இருக்கிறாரு. உஷ்ண வியாதிகள் வரலாங்க. அதனால் சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது நல்லது. பூர்வீக பிரச்சனைகள் தலை தூக்குங்க. இருந்தாலும் நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்று இது மாதிரியான விஷயங்கள்ல ஒதுங்கி இருப்பது நல்லதுங்க. குடும்பத்தார்களை ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது உங்களுடைய எதிர்கால குடும்ப வாழ்க்கைக்கு மிகவும் நல்லது என்பதையும் கிரகநிலைகள் அறிவுறுத்துதுங்க. பணவரவை பொறுத்த வரைக்கும் நன்றாக இருந்தாலும் செலவுகளும் அதிகரிக்குங்க. அதே போல விரையாதிபதி செவ்வாய் ராசியிலேயே அமர்ந்திருக்கிறாரு. ஒரு கடனை அடைக்க மற்றொரு கடன் வாங்க வேண்டுங்க. சிலர் வீடு உத்தியோக மாற்றங்களை சந்திக்க நேரலாங்க. இப்படிப்பட்ட மாற்றங்களை ஏற்றுக்கொள்ளுங்க. இந்த மாற்றத்தின் காரணமாக நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுடைய வாழ்வில் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. ரிஷபராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது அரச மரத்தடி விநாயகரை வணங்கி அருள் பெறுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படுங்க. அது மட்டும் இல்லாம தடைப்பட்டு வந்த காரியங்களும் கூடிய விரைவில் நிறைவேறும் என்பதையும் கிரகநிலைகள் உங்களுக்கு உறுதியளிக்குது.